வணக்கம். கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க கூடியவரும், நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் நம்ம எது எதெல்லாம் இந்த ஜென்மத்தில் அடைய வேண்டியிருக்கும் என்று சொல்லக்கூடியது சனி பகவான் தான். இந்த சனி பகவான் தான் நம்மளுடைய ஜாதக ரீதியாக நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், நம்ம செய்யக்கூடிய நல்ல புண்ணியங்கள், பாவங்கள், பாவத்தில் அமர்ந்திருக்காரோ, எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காரோ அந்த பாவம், அந்த நட்சத்திரங்கள் வழியாக தான் நம்மளுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் உள்ளது. பகவான் இருக்கக்கூடிய பாவங்கள் வந்து 1, 4, 7, 10 கேந்திர பாவங்களில் சனி கர்ம தோஷம். அப்போ கர்ம தோஷம்னா 1, 4, 7, 10ஆம் இடங்களில் சனி பகவான் அமர்ந்திருந்து அந்த பாவங்களும் பாதிப்படைந்து அந்த சனி பகவானும் பாதிப்பு நிலையில் இருக்கும்போது நம்ம ஜாதகத்தில் என்னதான் கிரகங்கள் மற்ற கிரகங்கள்லாம் நல்ல பலத்தோட நல்ல ஒரு வீட்டில் நல்ல நட்சத்திர கால்களில் இருந்தாலும் நம்மளுடைய இயக்கம் வாழ்க்கையில் எதையுமே அடைய முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தாமதப்பட்டு தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அடையிறோம். வீட்டிலிருந்து எந்தெந்த பாவங்கள்லாம் பார்க்கிறாரோ அந்த பாவங்களில் இருக்கக்கூடிய கோள்களும் சனி பகவான் பார்க்கக்கூடிய பாவத்தை எந்த கிரகங்கள் பார்க்கிறதோ சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கடைசி வரையும் இயங்கிட்டே இருக்கும். அப்படி சனி பகவான் 1, 4, 7, 10ஆம் இடங்களில் இருக்கக்கூடியது கர்மதோஷமாகவும், சனி பகவான் லக்னத்துலேருந்து எந்த பாவத்தில் அமர்ந்திருந்தாலும் அந்த பாவத்துக்கு அந்த கர்மதோஷம் என்ற ஒரு கணக்கு உண்டு. ஏழாம் பாவத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தான்னா நமக்கும் கர்மதோஷத்தை உண்டு பண்ணுது. வரக்கூடிய மனைவிக்கோ இல்லை கணவனுக்கோ அந்த கர்மதோஷத்துடைய பாதிப்பு வந்து நிச்சயமாக உண்டு. இந்த கர்மதோஷத்துடைய பாதிப்பு மற்ற பாவங்களில் அமர்ந்திருக்கும் போது இடத்துல வந்து சனி பகவான் அமர்ந்திருக்காரு. மேடம் சொல்லக்கூடியது வந்து தாத்தா, நிதிகள் இந்த அனைத்தையுமே நம்மளுடைய ஐந்தாம் பாவம் சுட்டி காட்டும். அப்போ ஐந்தாம் பாவத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காருன்னா ஐந்தாம் பாவம் தொடர்பான விஷயத்தில் வந்து நம்ம கர்மதோஷம் என்பது ஒன்று உண்டு என்பது அர்த்தம். மூணாம் பாவத்தில் அமர்ந்திருந்தால் நம்ம உடன் பிறந்த சகோதரி, சகோதரன், மாமனார், இப்படி மூணாம் பாவம் சம்மந்தப்பட்ட தொடர்புல அந்த கர்மதோஷம் நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கும். அப்போ கர்மதோஷம் என்ற ஒரு அமைப்பு வந்து நம்ம ஜாதகத்தில் வந்துட்டு இவையெல்லாம் தோஷ அமைப்புகள் இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் கர்மதோஷத்தை தரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, யோகத்தை தரக்கூடிய நட்சத்திரங்களை போய் அமர்ந்திருந்தாலோ, யோகத்தை தரக்கூடிய தசைகளுடைய வரக்கூடிய எதிர்காலம் தரக்கூடிய தசைகளுடைய நட்சத்திரத்தில் போயிட்டு அமர்ந்திருந்தாலோ இந்த கர்மதோஷம் என்பது வந்து அப்படியே விலகி, அதாவது சூரியனை கண்ட பனி போல விலகி வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரகாசத்தையும் ஒரு ஆனந்தத்தையும் தொட்டதெல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய விஷயமும் ஏற்படுது. எப்பயுமே சனி பகவான் கெட்டதாக இருக்கும்போது நம்ம எவ்வளோதான் முயற்சிகள் பண்ணி போராடி அனைத்தும் நம்ம பண்ணாலும் விட்டு விட்டாக தான் நகர்ந்து செல்லும். ரொம்ப வாழ்க்கையே வெறுத்து போகிற மாதிரி இருக்கும். தொட்டது எல்லாமே பிரச்சனையாக இருக்கும். ஆனால் சனி பகவான் நம்ம ஜாதகத்தில் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்துட்டு ஒரு பிட்டு தான் நகர்த்துவோம். அப்படியே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பிரகாசமாக அத்தனையும் பார்க்கக்கூடிய அனைத்தும் இருண்ட இருண்ட விஷயங்கள் அனைத்தும் அந்த பிரகாச ஒளியில் வந்துட்டு தங்க நிறமாக மாறும் எதிர்காலம். அப்படி தான் சனி பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் யோகங்களே தருகிறார். இருக்கக்கூடிய நட்சத்திரம் உங்கள் ஜாதகத்தில் 12 லக்னத்தை சனி பகவான் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திராதிபதி உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி பலத்தோடு இருக்கார். இப்போ உங்களுக்கு 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதி நட்சத்திரங்களில் போய் சனி பகவான் தோஷம் அடைந்தும் இருந்தார்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும். நம்ம வாழ்க்கையில் தப்பிச்சுப்போம். சில லைஃப்பில் பார்த்தீங்கன்னா பல பிஸ்னஸில் பண்ணி பல கோடி சம்பாதிக்கிறாங்க, இல்லை பெரிய வேலையில் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் வெற்றிகரமாக சக்ஸஸாக இருக்குது. ஆனால் சின்ன வயசுலேருந்தே தாய் தந்தையாக இருக்கட்டும், உடன் பிறந்தவராக இருக்கும், தன்னை சுற்றி உள்ள அனைவருக்குமே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எல்லாரையும் இவங்க தான் வந்து கொடை போல நின்று காத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தை சனி பகவான் நல்ல நட்சத்திரங்கள் இருக்கும்போது நமக்கு தோஷங்கள் எதுவும் பிரச்சனை பாதிப்பு தரலை. நம்ம சுற்றி உள்ள உறவுகள், உடன் பிறந்தவங்க, தாய் தந்தை, இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் அனைவரும் கஷ்டப்படுறாங்க. அவங்க எல்லாருக்கும் நம்ம உதவி செய்யும் நிலைமை ஏற்படுத்துது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி ஒரு 6ஆம் அதிபதியாக, ஒரு அஷ்டமாதிபதியாக, திதிசூன்யம் பெற்றதாக அமரும்போது மட்டும்தான் என்னதான் கிரகங்கள் மற்ற கிரகங்கள்லாம் ஜாதகத்தில் பலத்தோட வலிமையாக இருந்தாலும் நம்மளால் நம்மளுடைய பிரச்சனையிலேருந்து மீண்டு வரவே முடியாது. மேலும் சனி பகவானை பற்றி அடுத்த வீடியோவில் பேச. நன்றி, வணக்கம்.